வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம 10ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் அலகு 8 தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு புக் பேக்கில் இருக்க answers தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்துள்ளதுக்கு அதில் முதல் ஒன் வேர்டுக்கான ஆன்சர் 7, 18. அடுத்து நவீன ஆவர்த்தன விதியின் அடிப்படை வந்து அணு எண். அடுத்து மூணாவது ஹாலஜன் குடும்பம் எந்த தொகுதியை சேர்ந்தது? ஆன்சர் 17வது. அடுத்து நாலாவது ஒன்று டேஸ் என்பது ஆவர்த்தன பண்பு. ஆன்சர் எலக்ட்ரான் கவர்த்தன்மை. அடுத்து ஐந்தாவது துருவின் வாய்ப்பாடு. அதற்கான ஆன்சர் வந்து இ ஆப்ஷன் Fe2O அந்த H2O இருக்குல்ல, அது அஞ்சாவதுக்கான ஆன்சர் இ ஆப்ஷன். அடுத்து ஆறாவது அலுமினிய வெப்ப வினையில் அலுமினியத்தின் பங்கு. ஆன்சர் வந்து ஆக்சிஜன் ஒடுக்கி. அடுத்து ஆறாவதுக்கான ஆன்சர் ஆவண்ணா ஆப்ஷன். அடுத்து ஏழாவதுக்கான ஆப்ஷன் வந்து ஆவண்ணா ஆப்ஷன். அடுத்து எட்டாவதுக்கு வந்து ஆ HE. அடுத்து ஒன்பதாவதுக்கான ஆன்சர் வந்து ஆவண்ணா. அடுத்து பத்தாவதுக்கான ஆன்சரும் ஆவண்ணா HG. அடுத்து கோயிட்டிடங்களில் நிரப்புக. அதில் ஃபஸ்ட்டு ஒன் வேர்டுக்கான ஆன்சர் வந்து அயனித்தன்மை எழுதிக்கோங்க. அயனித்தன்மை சைடில் எழுதியிருக்கு, அது கவர் ஆகலை. அயனித்தன்மை. அடுத்து ரெண்டாவது நவீன ஆவர்த்தன அட்டவணையின் அடிப்படை டேஸ் ஆகும். ஆன்சர் அணு எண். மூணாவது பாருங்கள், தனிம வரிசை அட்டவணையில் மிக நீள் தொடர் டேஸ் ஆகும். ஆன்சர் 6. அடுத்து நாலாவது O2 மூலக்கூறில் உள்ள Cl அணுக்களுக்கு இடையில் உள்ள தூரம் 1.98 ஆம்ஸ்ட்ராங் எனில் Cl அணுவின் ஆரம் என்னதுன்னா 0.99 ஆம்ஸ்ட்ராங். அடுத்து எட்டாவது A- A+ மற்றும் A இவற்றில் மிக சிறிய உருவ அளவு உள்ளது எதுனா A+. அடுத்து ஒன்பதாவது வந்து ஆறாவது வந்து நவீன ஆவர்த்தன அட்டவணையை உருவாக்கிய விஞ்ஞானியின் பெயர் ஹென்றி மோஸ்லே. அடுத்து ஏழாவது அயனி ஆரம் தொடரில் வந்து குறைகின்றது. அடுத்து எட்டாவது டேஸ் மற்றும் டேஸ் ஆனது உள் இடைத்தனிமங்கள் எனப்படும். ஆன்சர் வந்து லாந்தனைடுகள் மற்றும் ஆக்டினைடுகள். அடுத்து ஒன்பதாவது அலுமினியத்தின் முக்கிய தாது டேஸ் ஆகும். ஆன்சர் பாக்சைட். அடுத்து பத்தாவது துருவின் வேதிப்பெயர் டேஸ் ஆகும். ஆன்சர் நீரேற்றமடைந்த பெர்ரிக் ஆக்சைடு. அடுத்து பொறுத்துக, முலாம் பூசல். ஆன்சர் துத்தநாகம் பூச்சு. அடுத்து ரெண்டாவது காற்றில்லா வறுத்தல். அதுக்கான ஆன்சர் காற்றில்லா சூழ்நிலையில் சூடேற்றும் நிகழ்வு. அடுத்து மூணாவது ஆக்சிஜனேற்ற ஒடுக்கவினை. அதற்கான ஆன்சர் அலுமினோ வெப்ப ஒடுக்கவினை. அடுத்து வந்து பட்குழி அடைத்தல். ஆன்சர் வந்து சில்வர் டின் ரசக்கலவை. அடுத்து 18ஆம் தொகுதி தனிமங்கள். இதற்கான ஆன்சர் மந்தவாயுக்கள் 5 1 4 3 2. நெக்ஸ்ட்டு சரியா தவறா? ஃபஸ்ட்டு மோஸ்லாவின் தனிம வரிசை அட்டவணை அணு நிறையை சார்ந்தது. ஆன்சர் வந்து தவறு. அணு நிறை வராது, அணு எண்ணைன்னு போட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது இடப்புறத்திலிருந்து வலப்புறம் செல்கையில் அயனி ஆரமானது தொடரில் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் தவறு, அதிகரிக்காது, குறையும். அடுத்து மூணாவது எல்லா தாதுக்களும் கனிமங்களே, ஆனால் எல்லா கனிமங்களும் தாதுக்கள் ஆகா. ஆன்சர் சரி. அடுத்து நாலாவது அலுமினிய கம்பிகள் மின் கம்பிகள் உருவாக்க பயன்படுவதன் காரணம் அதன் வெள்ளியை போன்ற நிறமே. ஆன்சர் வந்து தவறு. இதற்கான ஆன்சர் கடத்தும் திறம். அடுத்து ஐந்தாவது உலோக கலவை என்பது உலோகங்களின் பலபடித்தான கலவை ஆகும். ஆன்சர் தவறு. பலபடித்தானது வருது, ஒரு படித்தானு வரும். நெக்ஸ்ட்டு வந்து கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க.
4 இது கொடுத்துருக்காங்களா, இதுதான் இது. இதில் எது எது வரும்னு சொல்லி பின்னாடி நமக்கு இது கூற்று காரணம் கொடுத்துருப்பாங்க. அதில் இதில் எந்த ஆப்ஷன் வரும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூற்று காரணத்தில் ஆன்சர் வந்து 3, அடுத்து ரெண்டாவது கூற்று காரணத்துக்கான ஆன்சர் 1, அடுத்து மூணாவது கூற்று காரணத்துக்கான ஆன்சர் நாலாவது. 3 1 4.